நேற்றைய தினம் ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்பு அமித்ஷா அவர்கள் மதுரையில் பேசிய பேச்சுக்களை நீங்கள் அறிவீர்கள் இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் என்ற தகுதியை மறந்து அவர் பேசியிருக்கின்ற பேச்சுக்களின் மொத்த தொகுப்பையும் சுருக்கி சொல்வதானால் அப்பட்டமான பொய் அருவறுப்பான வஞ்சகம் பிளவு நோக்கம் கொண்ட சூதுரை இந்த மூன்றை தவிர அவருடைய பேச்சில் வேறு எதுவும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஒரு மாநிலத்திற்கு வருகிற போது அவருடைய தகுதி அவருக்கு இருக்கிற பொறுப்பு கடமை உணர்ச்சி இவைகளை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் அவதூறுகளை அள்ளி வீசுவதும் மாற்றுக்கட்சி கட்சி அரசாங்கம் அந்த மாநிலத்தில் நடந்தால் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்வதும் மதவாத பிளவை வேண்டுமென்றே உண்டாக்கி அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா அறுவடை செய்யலாமா என்கின்ற அருவருப்பான உணர்ச்சியும் அவருடைய பேச்சில் வெளிப்பட்டிருக்கிறது இது கூட்டாட்சி தத்துவதற்கு நல்லதல்ல மாநில ஒன்றிய அரசுக்கு இடையிலான சுமூகமான போக்கிற்கு உந்தகிக்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார் அவர் பேச்சை ஒவ்வொரு வரியாக எங்களால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும் ஆனால் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதை அவர்கள் விரும்பாமல் அரசியலுக்காக மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள அமித்ஷா அவர்களுடைய பேச்சை போக்கை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமைதி வளர்ச்சி திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய நிதி பல நேரங்களில் கிடைக்காவிட்டாலும் கூட அந்த நிதியும் மாநில நிதியிலிருந்து இழப்பீடு செய்து வளர்ச்சி திட்ட பணிகளை மிக விரைவாகவும் நல்ல முறையிலும் வழங்கி நடைமுறைப்படுத்துவதை செறிக்க முடியாத ஒன்றிய அரசும் பிஜேபி கட்சியும் அமித்ஷாவை வரவழைத்து இங்கே கொண்டு வந்து இப்படிப்பட்ட கேலி கூத்தான அறிவறுப்பான அரசியல் நாகரிகத்திற்கு புறம்பான காரியத்தை அரங்கேற்றியிருக்கிறார்கள் அமிஷா என்ற தனி மனிதருக்காக மட்டுமல்ல அவர் வகிக்கிற அந்த பதவிக்கும் இது அழகல்ல இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை அருவறுப்பான போக்குகளை இத்தோடு அவர் நிறுத்தி கொள்வது நல்லது ஒன்றிய அரசு இதற்கு முன்பாக இருந்த ஒன்றிய அரசு நிதி நிதி பட்ஜெட் என்ன மன்மோகன்சிங் ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மொத்த நிதி வருவாய் வரி நேரடி டைரெக்ட் டேக்ஸ் நிதி வருவாய் எவ்வளவு இப்போ எவ்வளவு நான் வந்துட்டு புள்ளிவரத்து போகல ஷூராக சொல்கிறேன் நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு நான்கு மடங்கு நேரடி டைரக்ட் டேக்ஸ் உயர்ந்திருக்கு இன்டைரக்ட் டேக்ஸ் எவ்வளோ அங்கே தான் தெரியும் அப்போது நீங்கள் என்ன என்ன செய் என்ன ஃபிகரை நீங்கள் கொடுத்தாலும் அந்த ஃபிகரை வந்து நாலு மடங்காக கூட்டி சொல்லுங்கள் நான் ரயில்வே மினிஸ்டர்ட்டி கேட்டிருக்கேன் பார்லிமெண்ட்டில்

எல்லா தேர்தலிலையும் எங்களுடைய முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று தமிழக மக்கள் வந்து அவருக்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள் இதை புரிஞ்சிக்க முடியாமல் அதை தெரிஞ்சிக்க முடியாமல் ஜீரணிச்சிக்க முடியாமல் தானே நீங்கள் வந்து இங்கே வந்து பேசுகிறீங்க எங்களுக்கு எது பயம் உங்களை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பாக இருக்குது இப்போ நான் மாண்புமே அமைச்சர்னு கூப்பிடுவோம் இன்னும் ரெண்டு தடவை வந்தீங்க ஏன் இப்போ பிரைம் மினிஸ்டர் அஞ்சு தடவை வந்தார் எம்பி எலெக்ஷனுக்கு ஐந்து முறை வந்தார் ஏன் பயந்தார் தமிழ்நாட்டை பார்த்து எப்போதாவது ஒரு பிரத பிரதம மந்திரி சுதந்திர இந்தியாவில் ஐந்து முறை சும்மா சும்மா மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டி திருப்பூர் முனிசிபாலிட்டி அஞ்சு தடவை ஏதாவது பிரைமஸ் வந்து பார்த்துக்கங்க யாருக்கு பயம் இதே போதுமே யாருக்கு பயம்னு வாங்கன்னு கூப்பிடுறாங்க நானும் கூப்பிடுறேன் நாங்கள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் நாங்கள் கூப்பிட்றோம் வாங்க எங்கே வச்சுக்கலாம் வாங்க அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் மட்டும்தான் நிற்குது அதுக்கும் ஒரு குழு போட்டிருக்கார் முதலமைச்சர் அதில் நிதி பற்றாக்குறை இருக்குது அதை எப்படி செய்யலான்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் காம்ப்ரமைஸாக ஒரு டீம் போட்டிருக்கோம் அதை அங்கே ஒத்துக்குறோம் அதை தவிர மீது என்ன செய்யல சொல்லாதையும் செஞ்சுருக்கோம் நான் கூப்பிட்றேன் அவரை அவர் அவர் கூப்பிட்றேன் நான் கூப்பிட்றேன் வாங்க அமித்ஷா அவர்களே வாங்க நான் தயார் டெல்லியிலா சென்னையில் புவனேஸ்வரிலா ஆனால் தயவு பண்ணி ஹிந்தியில் பேசாதைக்கு வாங்கி வாங்க அதான் பொய்ன்னு சொல்ல அவர் ஒரு ஆதாரம் சொல்லணும்ல ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லணும்ல இந்த ஹெட்டில் இந்த தலைப்பின் கீழ் ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி துறைக்காக நாங்கள் கொடுத்த பதினாறாயிரம் கோடியை பதினெட்டாயிரம் கோடியை அவங்க எடுத்துகிட்டு போய் வேறு திட்டத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும்ல நீங்கள் கொடுக்க வேண்டிய எய்ம்ஸ் தான் என்ன தாங்க தவிர இருக்க மதுரையில் சார் எப்படி ஆட்சிக்கு எப்படி அதே ரூட்ல சார் உங்கள்கிட்ட நான் கேட்கறேன் உங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி எடுத்துட்டீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியல் தத்துவம் என்ன அவர் எதிர்த்து எடுத்து எதை எதிர்த்து வந்தார் ஊழலை மட்டுமே எதிர்த்து அரசியலுக்கு வந்தார் அவருக்கு முன்னாடி தத்துவ இருந்ததா அவருக்கு முன்னாடி தலைவர்கள் இருந்தாங்களா என்ன வித்தியாசம் மகாராஷ்டிராவுக்கோ டெல்லிக்கோ மற்ற இடங்கள்லையோ பிஜேபியை சித்தாந்தத்தை எதிர்ப்புறதுக்கு சார் நாங்கள் அமித்ஷாவையும் மோடியும் பார்த்து பயப்படல அவங்கெல்லாம் எங்கள் ஆற்றலால் சாதாரண ஆளுங்க அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தத்துவம் எல்லா இடத்துலையும் படையெடுத்து எடுத்து ஜெயிக்கிது ஏன் இங்கே ஜெயிக்க முடியல எங்கள்கிட்ட அந்த சித்தாந்தத்துக்கு மாற்று சித்தாந்தம் எங்கள்கிட்ட இருக்குது அந்த சித்தாந்தம் இங்கே வர முடியாது ஸோ திராவிட இயக்க சித்தாந்தம் இருக்கிற வரை அவர்களால் இங்கே கால் உண்ட முடியாது ஆகவே நாங்கள் டெல்லி அல்ல நாங்கள் மகாராஷ்டிரா இல்லை நாங்கள் ஹரியானா இல்லை நாங்கள் தமிழ்நாடு நாங்கள் திராவிடம் இங்கே வர முடியாது

இல்லைண்ணா எங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணமே இல்லை என்று சொன்னால் ஏன் வந்து எட்நூற்றி ஐம்பது சீட்டை வச்சு பார்லிமெண்ட்டை கட்டினீங்க ஏன் அந்த வந்து கட்டடத்தை திறக்கும் போது பிரதமர் வந்து மாதிரி டீலிமிடேஷன் வந்துச்சுனாக்கா எட்நூறுக்கு மேலே எம்பிகள் வருவார்கள் அதற்காக தான் நான் கட்டினேன் அப்படின்னு சொன்னது உண்மையாக போய்யா அமித்ஷா சொன்னாரா இல்லையா அப்போ உங்கள் நோக்கம் வந்து டீலிமிடேஷன் வந்ததுக்கு பிறகு எட்நூறுக்கு மேற்பட்ட எம்பி எம்பிகள் வந்துடுவாங்க எந்த அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் அது தமிழ்நாட்டை வந்துக்கும் அது தென்னகத்தை வஞ்சிக்கும் இன்னும் சொல்ல போனால் தென் மாநிலங்கள் இல்லாமலேயே எந்த ஒரு மசோதாவையும் எந்த ஒரு அரசியல் சட்ட திருத்தத்தையும் அவர்களால் கொண்டு வர முடியும் என்பது தான் அங்களுக்கு உள்ளே இருக்க சூது அந்த சூதிய முறியடிச்சிருக்கிற ஒரே தலைவர் எங்களுடைய மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாமனிதர் தான் இதை டெல்லி வரைக்கும் ஒப்புக்கிறாங்க நீங்கள் மட்டும் இல்லைன்னா நேரம் வந்து டீலிமிடேஷன் வந்து முடிச்சிருப்பாங்க பேச மாட்டார் அவர் பேச மாட்டார் இல்லை அது நியாயமாக தான் தத்துவம் நாங்கள் சொல்கிற மாதிரி நியாயமாக நடத்துவீங்களா வெளிப்படையாக நடத்துவீங்களா அது சந்தேகம் இருக்குது அதுக்கு பிறகு அதுக்கும் நீங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் நீங்கள் ப்ரப்போஸ் டீலிமிடேஷனுக்கும் இன்டர்லியாக என்ன லிங்க் எப்படி போய் தொடர்புபடுத்த போகிறீங்க ஒரு கன்ஃபியூஷன் தான் நிலவுது இது இதே என்ன சொன்னாங்க நீங்கள் இங்கே முரண்பாடை பாருங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவை பிளவுபடுத்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கின்ற திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகள் பிளவுவாதிகள் பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொன்ன வாய் எங்கே அந்த வாய் நல்ல வாய் இந்த வாய் நாரவாயா கேட்க மாட்டோமா இதெல்லாம் தான் நீ கேட்கணும் ஜனநாயகத்துடைய நான்காவது துணிங்க தானே கேட்கணும் சார் அமித்ஷா வந்து இதோட ரெண்டாவது தடவை வந்திருக்காரு இன்டர்வியூ மீட்டிங் நடந்திருக்கு அது இல்லாமல் ஒரு கூட்டம் நடந்திருக்காங்க இருபத்தி ரெண்டாவது முருகன் மாநாடு வந்து நடத்த திட்டம் இருக்காங்க ஆனால் அரசியல் கட்சி சொல்றாங்க அரசியல் உள்நோக்கத்துக்காக மட்டுமே முருகரை கையாளக்கூடிய ஒரு விஷயம் தானே அவங்களுக்கு என்ன காரணம் இப்போ நீங்கள் இந்து அறநிலை சொல்லி தார்பா இங்கே ஒரு முருகன் மாநாடு நடத்துனாங்க அதில் வந்து எல்லாருமே இந்துத்துவாதிகள் உட்பட யாரும் எங்களுக்கு ஒன்றும் பாரபட்சம் இல்லை அந்த துறை வந்து அந்த கொள்கையில் எங்களுக்கு ஏற்று ஏற்படையதாக இல்லையாங்கிறது வேறு விஷயம் ஆனால் இங்கே ஒரு சச்சர் இருக்குது இந்து மதம் அதற்கான எல்லாம் இருக்குது அந்த கோயில்களை பராமரிக்கணும் சொத்துக்களை பராமரிக்கணும் அதை முன்னேற்றுங்கிறதுக்காக ஒரு துறை இருக்குது அந்த துறை நடத்துகிறாங்க நீங்கள் எதுக்கு நடத்துறீங்க நான் சொல்கிறேன் இவங்க நடத்துறதே வந்து இந்து மத ஒற்றுமைக்காகவோ அல்லது முருகனுக்காகவோ இல்லை இங்கே வந்து மதவாதத்தை ஏற்படுத்தணும் பிளவு சக்தியில் கொண்டு வரணும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக க கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு அந்த தூண்டுதல் உணர்ச்சியில் அரசியல் நீங்கள் ஆதாயம் நினைக்கிறாங்க அது மக் மதுரை மக்களே விரும்பவில்லை இது அவர்களுக்கே தெரியும் ஏங்க அதுக்கு நாலாயிரம் வருஷம் இருக்குங்க அதுக்கு நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்களே தமிழ்ங்கிறாரு தமிழுக்கு ஒன்றுமே சேலம்ங்கிறாரு ஏன் கீழடி ஏன் திரும்ப திரும்ப ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க கீழடி ஆய்வை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்குல்ல தொல்லியல் துறை அந்த தொல்லியல் துறைக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம் அதே மாதிரி இரும்ப கண்டுபிடிச்சி மூவாயிரம் அஞ்சு வருஷம் ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு இங்கே தான் கண்டுபிடிச்சோம் நாங்கள் தான் புழக்கத்தில் கொண்டு கொண்டு போனோம் இந்த ரெண்டையும் நீங்க அங்கீகரிச்சிங்களா அந்த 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 அலுவலர் நம்ம அவர் பேர் என்ன நல்ல அமர்நாத் அமர்நாத் அவரை வந்து மூணு தடவை மாற்றி மாற்றி அடிக்கிறீங்களே அஸ்ஸாமுக்கு ஏன் அஸ்ஸாம் கூப்பிடுறீங்க அவர் கொடுத்த அறிக்கையில் தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல அவர் கொடு கொடுத்த அறிக்கையில் தவறு இருந்தால் அந்த அறிக்கை கொடுத்தவர் தானே கூப்பிட்டு இந்த இடத்துல தப்பு இருக்குது உங்களுடைய பதில் என்னன்னு கேட்கணும் அதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ் நான் ஒரு அறிக்கை கொடுத்தேன்னா அந்த அறிக்கையில் வந்து ஒன்றிய அரசு வந்து தப்பு கண்டுபிடிச்சதுனா நீங்கள் கொடுத்துக்கிற அறிக்கையில் எங்கள் தப்பு இருக்குன்னு அவரை தானே கேட்கணும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களா என்ன கேளுங்கன்னு சொல்கிறார் சொல்ல மாட்டேங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே லேசாக திருப்பிடுறீங்க அப்படின்னு போஸ்ட் ஆஃபிஸ்தான் திருப்பிடுறீங்களா காலதாமதம் என்ன அர்த்தம் இதெல்லாம் தமிழர்களுக்கு தமிழருடைய பண்பாட்டுக்கு தமிழ்நாட்டுடைய நாகரீகத்திற்கு தமிழ் கலாச்சாரத்திற்கு திராவிடத்திற்கு எதிரானவர்கள் என்பதை திரும்ப திரும்ப அவர்களை அறிந்தோ அறியாமலோ அப்பட்டமாக வெளிக்காட்டி கொள்கிறார்கள் இதற்கான அறுவடையை தண்டனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார் ஏன் மற்ற மாநிலங்களுக்கு மொழியெல்லாம் வளர்த்துட்டாங்களா குஜராத்தி மொழி என்னாச்சு பிஜிபூர் மொழி பீகாரில் மொழி என்னாச்சு வட இந்தியாவில் நாங்கள் தயவு செய்து உங்களை கேட்குறேன் வட இந்தியாவில் அந்தந்த மாநிலங்களுக்கு இருந்த மொழிகள் இந்த ஆட்சி வந்த பதினைந்தாண்டு காலத்தில் இருக்கிறதா புழக்கத்திலே இல்லை இந்தியா கொண்டு வந்துட்டாங்க அடுத்தக்கட்டத்து எங்கே போவாங்கன்னா சரஸ்கிருத்து போவாங்க சரஸ்வதி நாகரத்துக்கு போவாங்க இல்லாத சரஸ்வதி நாகரத்துக்கு எவ்வளோ பணம் இவங்களாம் இரநூறு கோடி பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள்லாம் இரநூறு இரநூறு கோடி எங்கே இருக்குது சரஸ்வதி நதி இல்லாத சரஸ்வதி நதிக்கு இவ்வளோ பணம் பேசாத சமஸ்கிருதத்துக்கு இவ்வளோ போனோம் ஆனா எங்க கீழடிக்கு எங்களுடைய நாகரிகத்திற்கு எங்களுடைய இரும்பு பயன்பாட்டிற்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்க மாட்டோம்னா நாங்க தான் கேட்குறோம் என்ன உங்களோட தான் நாங்கள் இந்தியாவோட தான் நாங்கள் இருக்கிற மாதிரி எதை எங்களை அங்கீகரிக்கலாம் இல்லையா நாங்க தான் கேட்குறதுக்கு எப்படி ரொம்ப நல்லது எத்தனை முறை மோடி வந்தாரோ அவ்வளோவாக்கு வித்தியாசம் அதிகமானது நீலகிரி தொகுதியில் அது மாதிரி எத்தனை முறை அமித்ஷா வருகிறாரோ அத்தனை முறை எங்களுடைய முதலமைச்சர் எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டே போவார் அருளூர்ந்து அவர் வர வேண்டும் அவர் வந்தால்தான் நாங்கள் இரநூறுங்கிற இலக்கை தாண்டி இரநூத்தி பத்து இரநூத்தி ஐந்து மேல போயிட்டே இருக்கும் இதெல்லாம் பேசலாமா பில்கிஸ் பானு ஒரு பொண்ணை கேள்விப்பட்டிருக்கீங்களா வயசுல மூணு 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 மாத குழந்தை கையில் இரண்டு வயசு உள்ள குழந்தை நடந்து போறாங்க போய் அந்த பொண்ணை கற்பழித்து குழந்தைய எடுத்து பாறையில் அடித்து தேங்காய் மாதிரி உடைச்சி அதுக்கு கொடுத்த தண்டனையை குஜராத் அரசாங்கம் ரத்து பண்ணிவிட்டு வெளியே வரும்போது கூட்டிகிட்டு வர்றதுக்கு போய் பிஜேபி போகிறீங்க பஜ்ரங்கம் போகிறீங்க இதெல்லாம் அமித்ஷா வந்து பர்மிட் பண்ணிகிட்டு இருக்கார் குஜராத்தில்ன்னு இவர் பேசுகிறதா இவர் சட்ட ஒன்றை பற்றி பேசுகிறதா மணிப்பூரில் என்ன நிலமை கவர்னர் வெளியே வந்தாரா பிரைம் மினிஸ்டர் பதில் சொன்னாரா என்ன நிலமைன்னு கேட்குறேன் போலீஸ் பாதுகாப்போட ராணுவ பாதுகாப்போட பெண்களை கூட்டிட்டு போய் கற்பழிக்கிறாங்க வீடியோ வெளியே வந்துச்சு அந்த சீஃப் மினிஸ்டர் அவங்களால எடுக்க முடியல கவர்னர் பதில் சொல்ல முடியல இவ்வளவும் பார்த்துட்டு மூ மாதிரி உட்காந்துருந்தீங்க அறுவறுப்பா இல்லை வெக்கமா இல்லை நாங்கள் தான் கேட்டோம்

முதலமைச்சர் இருக்கிற அவர் வந்து நல்லவராக கெட்டவராக இதான சொல்லணும் ஆனால் ஒடிசாவில் போய் ஒரு தமிழ்நாட்டுக்காரர் உங்களை ஆளலாமா இந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்கலாமான்னு கேட்ட ஒரு ஒருத்தர் எப்படி வந்து ஏக இந்தியா பாரத் மாதா கஜின்னு சொல்கிறதுக்கு தகுதி இருக்குது எல்லாம் போய் நிர்வாகத்தை அரசியலையும் அவங்க சார் அவங்க எல்லாமே செய்வாங்க எல்லா மதத்தையும் நிர்வாகத்தையும் குழப்புவாங்க எல் என்னன்னா அல்டிமேட்டாக அவருடைய ஆதாயம் ஆர்எஸ்எஸ்னுடைய என்ன இலக்கோ அதுதான் அந்த ஆர்எஸ்எஸ் இலக்குக்கு மோடியும் அமித்ஷாவும் பகடைக்காய் அது தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க அது தமிழ்நாட்டில் வந்து வேகாது அப்படிங்கிறதுனால விரக்தியில் இருக்காங்க தான் கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அது நீங்கள் எடப்பாடி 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 தான் தெரியும் என்ன சொல்கிறாங்க அம்மா எடப்பாடி எங்கே எடப்பாடி கேட்டிங்களா திரும்பவும் ரீட்ரேட்டட் இது வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஆட்சிங்கிறாரு அப்போ அதிகாரத்தில் பங்கு உண்டான்னு கேட்டிங்க நீங்கள் போய் யார் எடப்பாடி பழனிசாமியை அது என்ன சொன்னார் திரும்ப திரும்ப அவர் அவர் லோக்கல் பாசையில் திரும்ப கூட இல்லை திரும்ப திரும்ப அந்த கேள்விக்கு ஏன் வரீங்கன்னாரு இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் திரும்ப திரும்ப பள்ளி சாண்டே போய் கேளுங்க திருப்பி திருப்பி ஆ திருப்பி திருப்பி கேளுங்க ஐயா நீங்கள் என்ன அப்படி சொன்னீங்க திருப்பி திருப்பி அவரே சொல்லிட்டு போகிறாங்க ஐயா நீங்கள் என்ன பண்ணிட்டு கேளுங்க ஒரு ஏங்க அரசியலில் எல்லா முயற்சியும் நாங்கள் என்ன வேண்டாம்னா சொல்கிறோம் நீங்கள் எந்த எப்படிப்பட்ட கூட்டணி வேணாலும் அமைங்க அந்த கூட்டணியை எதிர்கொள்கின்ற தகுதி ஆற்றல் எங்களுடைய முதலமைச்சர்கிட்ட இருக்குது அவர் கொடுக்குற அரசாங்கத்திட்ட இருக்குது மக்கள் இந்த ஆட்சியை எப்படி அங்கீகரிக்கிறாங்கன்னு அவர் போகிற இடத்த போய் பாருங்கள் நாங்களே போகிறோம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் போகிறோம் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ எல்லாம் விஷுவல் மீடியா வந்துடுச்சு ஒரு எம்எல்ஏ எம்பி போனால் கூட வாட்ஸ்அப்பில் எடுக்கிறீங்க எந்த ஊரில் எங்களை துறத்துறாங்க எந்த ஊரில் எங்களை வெறுக்கிறாங்க அது ஐயாட்டை தான் கேட்கணும்

ஆமாங்க அவர் மா மணிப்பூரெலாம் பார்க்குறது இல்லையா அவரு மா மணிப்பூரெலாம் பார்க்குறது இல்லையான்னு கேட்குறேன் நீங்கள் வந்து அகில இந்திய சராசரியில் திருடாக இருந்தாலும் கொள்ளையாக இருந்தாலும் கொலையாக இருந்தாலும் கற்பழிப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆல் இண்டியா சர்வே எடுத்து பாருங்கள் க்ரைம் பியூரோவில் அந்த சர்வே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கம்மியாக தான் இருக்குது தமிழ்நாட்டில் நான் அதுக்காக இல்லைன்னு சொல்லலை கொலையே நடக்காது அப்படி நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே பகல்காம் நடந்துச்சு இல்லை பகல்காம் இல்லை நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் ரிவ்யூ பண்ணவர் யார் அமித்ஷா அமைதி பூங்கா இனிமேல் எந்த தப்பு நடக்கும் ஒரு துப்பாக்கி சத்தம் கூட கேட்காதுன்னு சொன்னவர் அமித்ஷா சொல்லிவிட்டு வந்து டெல்லியில் இறங்குறார் இறங்குனா அடுத்த நாள் அங்கே வந்து தீவிரவாதிகள் தாக்குனது இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அதை கேட்கறது யோகிதல் அவருக்கு சொல்லுங்க சரி ஷா கலைச்ச பண்ண பண்ணோம்னாங்க ஷா கலைச்ச பண்ணங்கன்னா மண்டி போட்டோமா மண்டி போட்டோம்மான்னு கேட்குறேன் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க அவசர கால எமர்ஜென்சியை நீங்கள் எதுக்கலன்னா இன்னும் ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் தரே நாங்கள் அதே தான் பேசுனார் அந்த சாவையும் எடுத்தான்னுச்சு நீ கிழச்சிக்கானு சொன்னோம் திரும்ப வந்த மாதிரி இல்லையா திரும்ப நீங்கள் வந்துட்டீங்களா நான் கேட்குறேன் சாவை கலச்சிட்டு காங்கிரஸ் வந்துச்சு எம்ஜிஆர் வந்தார் அதை விட்டுருங்க கலைச்சிட்டு என்ன படி இப்போவும் சொல்கிறேன் எந்த ஷாக்கள் வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறது காரணம் பிஜேபி எங்களை ஒன்றும் பண்ண முடியாது சார் நாங்கள் நீங்கள் வந்து டெல்லியில் மகாராஷ்டிராவில் ஹரியானாவில் பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறாங்கல்ல ஈவன் வெஸ்ட் பெங்காலில் கூட அமைக்கணும்னு சொல்கிறாங்கல்ல அதை பற்றி எங்களுக்கு வரல ஏன்னா இதுக்கு மாற்று சித்தாந்தம் எதிர் சித்தாந்தம் அவங்கள்ட்ட இல்லை இந்துத்துவா மதவாத சக்திகளுக்கு மாற்று சித்தாந்தம் இல்லை நாங்கள் தான் சொல்லிட்டோம் எல்லோருக்கும் எல்லாங்கிறதான் எங்கள் தத்துவம் திராவிட தத்துவம் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு தத்துவம் ஆண் பெண் ச பாலின சமத்துவம் சமத்துவங்களது சாதியற்ற சமூகங்கள் அது நோக்கி போயிட்டுருக்கோம் இந்த தத்துவம் உங்கள்கிட்ட இல்லை அதனால் நீங்கள் உள்ள வர முடியாது இந்த தத்துவத்தை காப்பாற்றுற ஒரு தனிப்பெரும் தலைவராக எங்களுடைய முதலமைச்சர் இன்றைக்கும் இருக்கிறார் நன்றி அப்படி இல்ல அதாவது நீங்க அமித்ஷா ஹிந்தியில பேசுனதான் கீழே ஸ்கரோல் ஓடுது அது மாதிரி நான் நான் பேசுறது